அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். இந்தியா முழுக்க பிளாஸ்டிக் கேஸ் விநியோகம் பண்ணிட்டு இருக்காங்க, தெரியுமா உங்களுக்கு? பிளாஸ்டிக்ல வந்து சிலிண்டர் வருதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியமா இருக்கும். நானே பல இடத்துல பார்த்திருக்கேன், கடைகள்ல பார்த்திருக்கேன், வீடுகளுக்கு பார்த்திருக்கேன். அப்படி என்ன பிளாஸ்டிக் கேஸ்ல வந்து என்ன ஒரு லாபம் அப்படிங்கிறது, என்ன ஒரு நஷ்டங்கிறதையும், இன்னும் சொல்ல போனாக்கா அதுல உள்ள ஒரு அப்கிரேட் என்ன, நமக்கு வந்து பாசிட்டிவா இருக்குமா நெகட்டிவா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இண்டன் கேஸ் மூலமா இந்த இண்டன் கேஸ் வாடிக்கையாளர்கள் அனைவருக்குமே இந்த வீடியோ வந்து சமர்ப்பணம் பண்றேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா ஃபுல் டீடைல்ஸ் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பார்த்துட்டு இப்படிலாம் இருக்கா, டிட்டு சேனல் மூலமா இப்படிலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நீங்க வந்து ஷேர் பண்ணி தான் போறீங்க. கண்டிப்பா ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அன்போட கேட்டுக்கிறேன். லைக் பண்ணிக்கோங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. பிளாஸ்டிக் கேஸ் ஃபுல் இது வந்து சேஃப்டியான கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு இண்டன் கேஸுடைய அதிகாரி, தலைமை அதிகாரி டெல்லியில தெரிவிச்சிருக்கிறாங்க. இதுல வந்து 3 லேயர் இருக்கு. அந்த பிளாஸ்டிக் லேயர்ல 3 லேயர் இருக்கு. இதுல வந்து பிளாஸ்டிக் காம்போசிட் அப்படின்னு சொல்லிட்டு சிலிண்டர்னு சொல்றாங்க. இந்த காம்போசிட்டுங்கக்கூடிய அந்த உள் அமைப்பு வந்து ஓட்ட ஓட்டையா இருக்கும், கேப் கேப்பா இருக்கும். அதுல வந்து 3 லேயர் இருக்கு. ஒன்னு பிளாஸ்டிக், ஒன்னு வந்து காம்போசிட்டுங்கக்கூடிய ஒரு வெடிப்பு திறனை வந்து அகற்றக்கூடிய ஒரு இது ஒன்று பிளாஸ்டிக் ஒன்று வச்சிருக்காங்க. அது உள்ள வந்து மெத்தாலிக் பிளாஸ்டிக் ஒன்று வச்சிருக்கிறாங்க. 3 லேயர் இருக்கிறதுனால இதுல வந்து என்ன ஆகும்னா தீப்பொறியில அதிகமா வெடிக்க வாய்ப்பு இல்லை. உஷ்ணம் ஏற்படுறதுனால வெடிக்க வாய்ப்பு இல்லை. வெடிச்சாலும் அந்த லிக்யூடு பெட்ரோலியம் அதாவது சொல்றோம்ல LPG liquid petroleum gas, அது வெளியாயிடும். அதை வெடிச்சு பிளாஸ்ட் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய எடை பார்த்தீங்கன்னா வெறும் 6 கிலோ தான். எம்டி சிலிண்டர்ல 6 கிலோ தான். 10 கிலோ கேஸ் ஏத்தினோம்னா 15ல இருந்து 15.8 தான் வந்து எடையே வருது. அதே நம்ம இரும்பு சிலிண்டரை பார்த்தீங்கன்னா 20 கிலோவுக்கு மேல வர்றதுனால அது வெடிச்சதுனாக்கா ஒரு கிட்டத்தட்ட ஒரு அணுகுண்டு மாதிரி தான். 3 வீடு 4 வீடை வந்து காலி பண்ணணும். வீட்டுல இருக்கக்கூடிய அத்தனை பொருள் துவம்சம் விட உயிருக்கு சேதம் ஏற்படக்கூடிய நம்ம சூழ்நிலையெல்லாம் பார்த்திருக்கோம், ஹோட்டல்ல பார்த்திருக்கோம். இதுல வந்து நம்ம வந்து காம்போசிட் சிலிண்டருங்கிறதுனால நம்ம எல்லாரும் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறது மட்டும் இல்லை, தமிழ் நல்ல உள்ளம் கொண்டவங்க எல்லாருமே அப்படிதான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, இதுல இந்த எல்பிஜி இந்த கேஸ்ல வந்து வெடிப்பு மட்டும் இல்ல, பக்காவா வந்து கிராண்டா இருக்கும், கழுவ தேவையில்லை, கிளீனா இருக்கும், நீட்டா இருக்கும். சில பேர் வந்து துரு பிடிக்கும் அடியில அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு இது வாங்கி வச்சிருப்பாங்க இல்லையா, ஸ்டாண்ட் வாங்கி வச்சிருப்பாங்க, வீல் ஸ்டாண்ட் மாதிரி. இப்ப இதுக்கு எதுவுமே தேவையில்லை, பார்த்தா நீட்டா இருக்கு, அவ்வளவு அழகா இருக்குது, வெயிட்லெஸ்ஸா இருக்கு, ரொம்ப ஈஸியா தூக்கிட்டு போகலாம், கேரி பண்ணலாம், 2 கையில 2 தூக்கிட்டு போகலாம் அப்படிங்கிறதான் ஒண்ணு. ஸோ அதுக்கு வந்து நல்ல பலம் வேணும். எனக்கு கிட்டத்தட்ட 16 கிலோ இடம் இருக்குது. ஸோ தூக்க முடியாதவங்களும் இருப்பாங்க, இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் தூக்கிட்டு போயிடலாம். ரெண்டு முடியாதவங்களுக்கு வந்து இந்த கேஸ் வந்து ஒரு வரப்பிரசாதமாக தான் கண்டிப்பா இருக்கும். இதுல இது விலை வந்து ரேட்டு எல்லாம் ஒண்ணுதான். இந்தியன் கேஸை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரேட்டை பார்த்தீங்கன்னாக்கா 875 ரூபா வாங்குறாங்க. 830 ரூபா, 840 ரூபா வரும். 30 ரூபா பிளஸ் அவங்க வந்து அன்றாட பிழைப்புக்காக தூக்குற கூலிக்காக அவங்க 30 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கிறாங்க. ஸோ எப்படி இருந்தாலும் சரி, இந்தியன் ஆயில் இந்தியன் கேஸ் மூலமா ஆல் இந்தியா அளவுல இருக்கக்கூடிய இந்தியன் வாடிக்கையாளர்களுக்கு இந்த பிளாஸ்டிக் கேஸ் வந்து காம்போசிட் சிலிண்டர் பயனுள்ள வகையில இருக்கும். அதனால அடுத்த தடவை சிலிண்டர் கொண்டு வந்தாங்கனாக்கா நீங்க கேட்டு வாங்குங்க.
எனக்கு வந்து காம்போசிட் சிலிண்டர் தான் வேணும்னு. இரும்பு சிலிண்டர் தேவையில்லை, பிளாஸ்டிக் சிலிண்டர் நம்ம குடும்பத்தை காக்கும், வீட்டை காக்கும், குறிப்பா வீட்டை காக்கும். அதனால ஈஸியா கேரி பண்ணலாம், பார்க்கறதுக்கு அழகாவும் இருக்கும். அதுல ஒரு ஷோகேஸ்ல வச்சிருக்கக்கூடிய ஒரு டாய் மாதிரி தான் அதை நான் ஃபீல் பண்றேன். இந்த மாதிரியான வீடியோ நீங்க பார்த்து ரசிக்கணும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.